வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சைக்கோவாக மாறிய பல்லாவரம் எம்எல்ஏவினுடைய மருமகள். இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக அவருடைய பெயர் கருணாநிதி. காலஞ்சென்ற முதல்வர் திரு கருணாநிதி அவர்களை நீங்கள் இதுக்கு எடுத்திருக்கக்கூடாது. இப்போதைக்கு இருக்கின்ற பல்லாவரம் தொகுதியினுடைய எம்எல்ஏ திரு கருணாநிதி அவர்களினுடைய மருமகள் செய்த ஒரு சைக்கோத்தனமான கொடூரங்கள் குறித்தும் அது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். ஏன்னா அந்த பெண் தப்பித்து வந்த அந்த பெண் பேசிய அந்த காணொளி பதிவை வந்து பார்க்கிற அவரும் வந்து மனம் வருந்தாமல், அல்லது இது மாதிரியெல்லாம் இப்போ இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க கொடுமைப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. நீங்கள் ஒருவேளை நீங்கள் அந்த காணொளி பதிவு, அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து பேசிய, அழுது கொண்டே பேசிய அந்த காணொளி பதிவு, அந்த பொண்ணு பேசும் பொழுது அந்த கொடுமைகளை கேட்டுக்கிட்டே இருக்கிற அந்த அவங்களுடைய அம்மாவும் வந்து உடன் அழுகின்ற அந்த காட்சிகள்லாம் வந்து நான் அந்த அந்த பகுதி, அந்த வீடியோவின் பகுதியை இந்த காணொளி பதிவில் போடலான்னு நினச்சேன். ஆனால் அது வேணாம், ரொம்ப அது கேட்பதற்கே ரொம்ப கொடூரமாக இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு சைக்கோ மனநிலையில் அந்த ஆண்டலினான்னு நினைக்கிறேன், அந்த அம்மாவுடைய ஆண்டலினா அப்படிங்கிறது தான் அவங்களோட பெயராக சொல்லப்படுகிறது. ஆண்டலினாங்கிறவங்க வந்து இந்த கொடுமையை படுத்திருக்கிறாங்க. அதுலேயும் வந்து அந்த சொல்லாடல் இருக்கு இல்லையா, அந்த சொல்லாடல் வந்து திராவிட தளத்திற்கே உள்ள திமிர்த்தனங்களின் சொல்லாடலாக பார்க்கப்படுகிறது. அந்த சொல்லாடல் என்னென்னா, நான் எம்எல்ஏ மருமக, எம்எல்ஏ மருமகன்னா ஒரு பையன் வந்து பார்க்க மாட்டான், நான் அப்படி தான் செய்வேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா வந்து ஒரு நேர்மையான கக்கன் காமராஜர் ஆட்சி காலத்தில் இருந்த தலைவர்கள் மாதிரியான ஆட்சி அதிகாரத்தின் உயரம் இருந்திருந்துச்சுன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மருமகளுக்கு இத்த பெரிய வாய் கொழுப்பும் வாய் சவடாலும் வந்திருக்காது. அது தெரியும். இப்போது இருக்கிற திராவிட மாடல் அரசு ஒரு மாதிரி கொடுமையான அணுகுமுறையை உள்ளும் புறமும், அதாவது உள்ளுக்கும் வெளியிலையும் அது நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் பொழுது தலைவரே அப்படியான அணுகுமுறைகளை வச்சுருக்கிறாரு, பிடிக்காதவனை வந்து இரவோட இரவாக கைது பண்ணுறாரு, ஏதாவது ஒரு மீம்ஸ் போட்டால் கேட்டு கேள்வி இல்லாமல் கைது பண்ணுறாரு. அது மாதிரியான அணுகுமுறை இருக்கும் பொழுது நம்ம அந்த கட்சியில் ஒரு எம்எல்ஏவுடைய மருமகள் நம்ம எந்த அளவுக்கு செய்யலான்னு தான் அந்த இளம் பெண்மணி, அதாவது 12வது முடிச்சுட்டு குடும்ப கஷ்டத்துக்காக வேலை தேடி போகிறவங்க அந்த வீட்டுக்கு தெரியாமல் போயிடுறாங்க. போய் 2 நாள்லேயே இந்த சைக்கோத்தனங்களின் வெளிப்பாடுகள் அமையும் பொழுது அவங்க வந்து அந்த வேலையிலிருந்து விடுபடுவதற்கு நினைக்கிறாங்க. விடுபட நினைக்கும் பொழுது தான் மிக மிக அதிகப்படியான கொடுமைகள், அதாவது அந்த பெண்ணை மிரட்டி உங்கள் அம்மாவை கொன்னுடுவேன், உன் தம்பியை கொன்னுடுவேன், நான் எம்எல்ஏவோட மருமக, என்னை வந்து யாரும் இங்கே கேள்வி கேட்க ஒருத்தன் வரமாட்டான், ஒருத்தன் அந்தங்கிறது முக்கியமானது. அதாவது எம்எல்ஏ மருமகன்னா ஒருத்தன் கேட்க மாட்டான் அப்படிங்கிற அந்த சொல்லாடல் வந்து ரொம்ப ரொம்ப காந்திரமானது. அது காந்திரமானதுன்னு எதுக்குன்னு சொல்கிறேன்னா, இந்த திராவிடத்தினுடைய உண்மை முகம் அதுதான். அப்போ அந்த கொடுமை, அதாவது 2 மணி வரலையும் வேலை செய்கிற அந்த பெண் காலையில் 7 மணிக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு அவங்களுக்கு உணவு இது தயார் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது. அதே போல் அந்த சித்திரவதைகளுடைய தன்மையை பற்றி அந்த பொண்ணு பேசும் பொழுது நமக்கே ரொம்ப, அதாவது ஒரு தண்ணியில் மிளகாவை கரைச்சி அதை குடிக்க சொல்கிறது, அதாவது அந்த பெண்ணினுடைய தாடையில் வந்து பேப்பரை கொளுத்தி சுடுவது, அதன் பிறகு வாயில் அடிக்கிறது, வாயில் அடித்து ரத்தம் வர வைப்பது, ரத்தம் வரம் வைக்கும் பொழுது வந்து நீ போய் மூஞ்சியை கழுவிட்டு வான்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்கிறது. இது இந்த கஞ்சா போதையில் இருக்கிறவங்க கூட செய்ய தயங்குகின்ற, கஞ்சா போதைங்கிறது வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த அதிகப்படியான கொலைகள் கொள்ளைகள் நடக்கும்போதெல்லாம் கஞ்சாவை பயன்படுத்தியவர்கள் தன்னிலை மீறிய நிலையில் வந்து செய்கின்ற அந்த காரியம், அந்த காரியத்தை விட கொடுமையாக இது நடந்திருக்கு. அதாவது போகிற எனக்கு பொழுது போவாட்டின்னா உன்னை அடிப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அது மாதிரியான சித்திரவதைகளை அந்த பெண்மணிக்கு நிகழ்த்தியிருக்காங்க இந்த ஆட்கள். இப்போ ஆண்டோ ஆண்டலினா வந்து நெருங்க முடியாத நபரா, இல்லை கருணாநிதி என்கின்ற பெயரையுடைய அந்த பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ வந்து நெருங்க முடியாத நபரா, அல்லது இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு, அதாவது திராவிட மாடல் ஆட்சி அதிகாரத்திற்கு வரம்பிற்கு உட்படாத மனிதர்களா என்கின்ற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா என்ன ஒரு முடிவாக இருந்திருக்கும்? இப்போ உண்மையிலேயே இந்த ஆட்சி அதிகாரத்தின் மீதும் அதனுடைய நேர்மையின் மீதும் அதனுடைய சமூக நீதியின் மீதும் மிகப்பெரிய பற்றுறுதியும் அதனுடைய நம்பிக்கையும் இருந்த ஒரு எம்எல்ஏ இது மாதிரி நடந்துக்குவாரா? எம்எல்ஏ அது மாதிரி நடந்திருந்தால் எம்எல்ஏ வீட்டில் இருக்கிற மகனோ மருமகளோ அப்படி நடந்திருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரிடா, இது மாதிரியான கொடுமைகள் நடந்துருச்சு, அந்த பொண்ணு வந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு 6 மாத கடும் சித்திரவதைகளுக்கு பிறகு வெளியில் வந்துருச்சு. வெளியில் வந்த பிறகு அது உடம்பெல்லாம் காயங்களோடு வந்து ஒரு பேட்டி கொடுக்குது. அந்த பேட்டி குறித்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஏன் இந்த திராவிட திண்ணை திண்ணிகள் திண்ணையில் உட்காந்துட்டு திங்கிறாங்க இல்லையா, அவர்கள் இந்த உயிர் உள்ளவரை, உயிரில் ஒரு கடைசி சொட்டு ரத்தம் உள்ளவரை நான் எதிர்ப்பேன்னு சொன்னார் அவர் யார்? அண்டா, என்னை எல்லாரும் திராவிட அண்டா என்று சொல்லுங்கள் சொன்ன செந்தில்வேல் போன்றவர்கள், இன்னும் பல பேர் ஏன் இந்த நிகழ்வு குறித்து, இந்த சிக்கல் குறித்து, ஆண்டோ ஆண்டலினாவினுடைய கொடுமைகள் குறித்து, கருணாநிதி மருமகள் அவர்களினுடைய சைக்கோத்தனம் குறித்து ஏன் பேச மாட்டேங்கிறாங்க, எதற்காக பேச மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த திராவிட மாடலின் கோர முகத்தினுடைய உச்சம். அதாவது எம்எல்ஏவையே கண்ட்ரோல் பண்ண முடியலை மு.க. ஸ்டாலின், எம்எல்ஏ மருமகளை போய் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறிதான்னு வச்சுக்கோங்க. ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இந்த செய்தி வெளியில் வருது. இந்த செய்தி வந்து பொதுத்தளத்தில் செய்தியாக்கப்படுகிறது. இது பொதுத்தளத்தில் வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கப்படுகிறது. சரி, இந்த செய்தி பொதுத்தளத்தில் வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கப்பட்ட பிறகாவது பொதுமக்களின் மனதிற்கு ஒரு ஆறுதலாகவது அந்த எம்எல்ஏ மீது நடவடிக்கை எடுத்ததா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவங்க கட்சி பைலாவே என்ன தெரியுமா? அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியினுடைய பைலாவே என்னன்னா, யாரையும் கட்சியை விட்டு உடனடியாக நீக்கக்கூடாது. ஒன்று, அவருக்கு வந்து அவர்களை வந்து தற்காலிகமாக நீக்கணும். அதன் பிறகு வந்து ஒரு முடிவுக்கு வந்து சுமூக முடிவுக்கு வந்து நிரந்தரமாக நீக்கணும். இப்போ ஒரு மு.க. ஸ்டாலின் அவர்களோ அல்லது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்றவர்களோ நேரடியாக அவர் கருணாநிதி என்கின்ற அவரை அந்த எம்எல்ஏ வந்து நேரடியாக கட்சியினுடைய பொறுப்பில் இருந்து நீக்க முடியாது. அவங்க தற்காலிகமாக நீக்கணும். அவன் அதான் சொல்கிறேனே, 6 வயது சிறுமியை கற்பழித்த திராவிட முன்னேற்றக் கழக பிரமுகரை கூட திராவிட முன்னேற்றக் கழகம் நேரடியாக உடனடியாக கட்சியை விட்டு நீக்க முடியாது. இதுதான் அந்த கட்சியினுடைய பைலா. அப்போ அது மாதிரியான சூழலில் தான் இது போன்ற ஒரு திமிருத்தனமான அணுகுமுறை. அதாவது ஒருத்தவங்க குடும்ப கஷ்டத்துக்காக போய் வேலைக்கு போகிறாங்க. அது வேலைக்கு போகிறவங்க வந்து ஒரு பெண்ணு, அந்த பெண்ணை வந்து ஒரு பெண்ணே இது மாதிரியான சைக்கோத்தனங்கள் அது அது என்னென்னமோ செஞ்சுருக்கு. அதாவது அந்த தலைமுடிகளை எல்லாம் கத்தரித்து விடுறது, அப்புறம் வந்து வாயில் அடித்து ரத்தம் வர வைக்கிறது, அப்புறம் கழுத்துக்கு கீழே கீறி விடுறது, அப்புறம் அந்த நெஞ்சு அந்த அதுதான் நம்ம வெளியில் கூட சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்குது, அந்த பகுதிகளெல்லாம் காயம் ஏற்படுறது, இது மாதிரி தொடர் தாக்குதலை நிகழ்த்துது. நிகழ்த்த பிறகு அதை வந்து அதற்கான சரி இப்போ அடித்தாச்சு, ஒரு கோபத்தில் கூட அடிச்சிருக்கலாம், அதன் பிறகான சிகிச்சைக்கு கூட அழைச்சிட்டு போகிறதில்ல. அடிபட்டு அடித்த வீங்கின இடத்துலலாம் ரத்தம் கட்டின இடத்துலலாம் ஐஸ் கட்டியை எடுத்து நீ வச்சுக்கிட்டு இதை குணப்படுத்து. அதாவது பிரச்சனை என்னன்னா, அடிக்கிறது ஒரு கோபமாக கூட இருக்கலாம், அடிக்கிற அந்த காயத்தை நீ உடனடியாக சரி செய்யின்னு சொல்லி அடிக்கிறது, அதுதான் நம்ம சைக்கோத்தனத்தினுடைய உச்சம் அப்படின்னு சொல்கிறோம். சைக்கோத்தனத்தினுடைய உச்சங்கிறது வந்து அது மாதிரியான அணுகுமுறை தான். அப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு சமுதாயம் இன்னமும் வந்து அமைதியாக போகும். இது போன்ற கொடுமைகளை நிகழ்த்துகின்றவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை கூட குறைந்தபட்ச நடவடிக்கை கூட எடுக்காமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கடந்து போகும் அப்படின்னு சொன்னால் என்னத்தை இதை வந்து பொதுத்தளத்தில் எப்படி இதை அணுகிறாங்க? இன்னும் சொல்லப்போனால் இந்த பெரியாரியவாதிகள் இன்னும் வந்து யாரோ பேசுனதை எடுத்துட்டு அந்த வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற அந்த ஆப் அதெல்லாம் பயன்படுத்தி பேசாத செய்திகளெல்லாம் பேசின மாதிரி வெளியிடுகின்ற இந்த திராவிட முன்னேற்றக் கழகமும் அதற்கு சொம்படிக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக உடன்பிறப்புகளும் அதை பொதுத்தள செய்திகளிலிருந்து அதற்கு ஆதரவு கொடுக்கின்ற எல்லாருமே குறைந்தபட்சம் இந்த கொடுமையை நிகழ்த்திய நீங்கள் கருணாநிதி குடும்பத்தை, அதாவது இங்கே காலஞ்சென்ற முதல்வர் குடும்பத்தையோ அல்லது நிர்வாகத்தை கூட நீங்கள் கடிந்துக்க வேணாம். ஆனால் பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதி அவர்களை குறித்து அவர்கள் மீது விமர்சனத்தையோ அல்லது அவர்களினுடைய மருமகள் செய்த கொடுமைகள் குறித்தோ அதற்கு உடந்தையாக இருந்த மகனினுடைய நிலைப்பாடு குறித்து ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதாவது தலைமையில் இருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு நீங்கள் விசுவாசமாக இருங்க. அது காசு அளக்குது, படி அளக்குது, இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பல விதங்களில் அவங்க நன்மையான செயல்களை செய்கிறாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் நேர்மையாகவோ விசுவாசமாகவோ இருந்து தொலைஞ்சிட்டு போங்க. ஆனால் ஒரு எம்எல்ஏவுடைய நடவடிக்கை, அவருடைய மகனுடைய நடவடிக்கை, மகனுடைய நடவடிக்கையின் கூடவே மருமகளினுடைய நடவடிக்கை, இது எல்லாமே வந்து வெளிப்படையாக தெரிந்த பிறகும் அதை பற்றி கண்டிக்காத திராவிட உடன்பிறப்புகளையும் 200 ரூபா போராளிகளையும் நம்ம என்ன சொல்கிறது? இன்னும் சொல்லப்போனால் இப்போ பாருங்களேன், அதாவது எம்எல்ஏ இதில் வந்து நேரடியாக தொடர்பில் இல்லை. அதாவது அந்த கொடுமை நிகழ்த்திய மருமகளுக்கும் எம்எல்ஏவுக்கும் தெரியாதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் மகன் இருக்கார் இல்லையா, எம்எல்ஏவினுடைய மகன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் தன்னுடைய மனைவி நிகழ்த்துகிற கொடுமைக்கும் ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. அப்போ குறைந்தபட்சம் ஒரு கருணாநிதி அவர்களுடைய நேர்மை அவருடைய மகனுக்கு ஆண்டோவுக்கு இருந்து ஆண்டலினாவுக்கு இருந்துச்சுன்னா கூட, நீ வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது, ஒரு மதிப்புமிகு கழகத்தினுடைய உடன்பிறப்பாக இருக்கின்ற எனது தந்தையார் பெயருக்கு இது எதிர்காலத்தில் களங்கத்தை உருவாக்கும், நீ இது போலெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தன் மனைவியை கண்டிச்சிருக்கலாம் இல்லையா? அதுலேயும் வந்து அந்த அம்மா எவ்வளோ, அதாவது அதை சைக்கோத்தனத்தின் உச்சம்னு ஏன் நம்ம சொல்கிறோம்னா, நீ இதெல்லாம் இதுன்னு சொல்லிட்டீங்கன்னா என்னோடய பர்சனல் மேட்டர்லாம் நீ வெளியில் சொல்கிறேன்னு உன்னை நான் குடும்பப்படுத்துவேன். சரி, வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு என்ன பர்சனல் மேட்டர் வந்து ஆண்டலினா அவர்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இன்னொன்று கூடுதலாக என்னென்னா, நீ வந்து கருகலப்பு செய்த, அது ஒரு பெண்ணு, அந்த பொண்ணு வந்து நீ ஏற்கனவே கருகலைப்பு செய்தவள், நீ உனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீ வசிக்கின்ற அந்த இடத்துலலாம் உனக்கு நான் இருக்கிறவர்கள்ட்டெல்லாம் நான் பரப்பி விட்டுருவேன். அப்படி பரப்பி விட்டுட்டா உனக்கு வந்து எதிர்காலத்தில் மன வாழ்க்கை கூட அமையாது, அந்த அளவுக்கு நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ மாதிரியான, அதாவது கொடுமை, அடி, காயம், பசி, பட்னி, இது எல்லாம் தாண்டிய ஒரு உச்சநிலைன்னா இது போல் பேசியது தான். அப்போது நம்ம இதை வந்து அதாவது ஒரு தனி மனிதனுடைய தவறுகளுக்கு கழகம் பொறுப்பேற்காகுது, இது ஓகே, நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க, அது சரி. ஆனால் தனி மனிதனுடைய தவறுகள் வெளிப்பட்ட பிறகு, அந்த தனி மனிதனுடைய தவறுகளுக்கு உடந்தையாக இருந்தவர்கள் யார் என்று தெரிந்த பிறகு, அதன் பிறகு நீங்கள் பொறுப்பேற்று அந்த அந்த ஆளை வந்து நீங்கள் தண்டனைக்கு உட்படுத்தாட்டினா இந்த கழக அரசை குறித்தும் அல்லது திராவிட மாடலினுடைய விபரீத, அதாவது கோரமான ஒரு புத்தியை குறித்தும் என்ன பார்வை வந்து பொதுமக்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொளி பதிவினுடைய நோக்கம். உண்மையிலேயே அந்த பெண்ணுடைய அந்த கதறல், அவங்க கொடுமைப்படுத்தின அந்த விதமாக, அதாவது நீங்கள் சிந்திக்கவே முடியாத அளவிற்கு விதவிதமாக கொடுமைப்படுத்திய செய்திகளை வந்து அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிமிட காணொளி பதிவாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த காணொளி பதிவு வெளியிட்டு அது தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் குறித்து பேசிக்கொண்டே வரும் பொழுது அந்த கொடுமையினுடைய பேசிக்கிட்டு இருக்கிற அந்த காணொளி பதிவு முடிகின்ற இடத்துல எதிர்க்க இருக்கின்ற அவங்க அம்மா வந்து ஒவ்வொன்று அழுகுவாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய கொடுமையின் உச்சம். இந்த சாபத்திலெல்லாம் வளர்றது தான் வந்து திராவிட மாடல் அரசினுடைய வளர்ச்சியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. உடனடியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அரசு அந்த பல்லாவரம் எம்எல்ஏ திரு கருணாநிதி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து, உனக்கு தெரியாமல் உன் மகன் இதை கடந்து வந்திருக்க போகிறதில்ல, உன் மகனுக்கு தெரியாமல் உன் மருமகள் வந்து இவ்வளவு கொடுமையை கடத்திருக்கல. இன்னும் பார்த்தோன்னா அவங்கள பார்த்தா ரொம்ப நாகரிகமானவங்கள போல், ரொம்ப அழகானவங்கள போல் அவ்வளோ தெரியுது. ஆனால் இவ்வளவு பெரிய நாகரிக தோற்றத்தின் பின்னே இவ்வளவு பெரிய சைக்கோத்தனத்தை ஒழிச்சு வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ரியாலிட்டி, அதாவது யதார்த்தம் என்பது புரிந்து கொள்ள முடியுது. உடனடியாக திராவிட முன்னேற்றக் கழகம் அல்லது அந்த கட்சி அல்லது ஆட்சி அதிகாரம் அந்த திரு கருணாநிதி அவர்களினுடைய மருமகள், திரு கருணாநிதி அவர்களுடைய மருமகள் நடவடிக்கை எடுக்கணும். அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை என்னென்னு விசாரிக்கணும். அந்த விசாரணையின் முடிவில் அந்த அம்மா, அது கருணாநிதி அவர்களினுடைய மருமகள் வந்து சிறைக்கு செல்லணும். இது நடந்தால் தான் இனி ஒரு முறை இனி ஒரு எம்எல்ஏவினுடைய மருமகளோ மகளோ அல்லது மகனோ இந்த இடத்துல வந்து இது போன்ற செயல்களை செய்வதற்கு தயங்குவார்கள் என்பதை பதிவு செய்து, தயவுசெய்து கொஞ்ச நாள் நேர்மையாக நடந்துக்கங்க. அது பேசுகிற அந்த உடன்பிறப்புகளையும் நான் கேட்குறேன், குறைந்தபட்சம் நேர்மையாக நடந்து கொண்டு இதற்கான செயலாற்றுங்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.